நமச்சிவாய். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Varahi Bhakthi TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜா மங்களாஜ புதாதச்சா குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் வணங்குகிறேன். அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கக்கூடிய தலைப்பு சனி பெயர்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சனி பெயர்ச்சி. ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய எல்லா ராசி அன்பர்களும், உலக மக்கள் அனைவரும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும், ஏன்னா கடந்த ஆண்டு 2022, 23, 24 இதெல்லாம் படுமோசமாக இருந்திருக்கு. பல விஷயங்கள் அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்குன்னா, ஒரு பக்கம் வருமானம் வந்திருக்கும், ஒரு பக்கம் சாமி வாரி வழங்கியிருப்பார், ஆனால் மொத்தத்தையும் பிடிங்கின்னு விட்டுட்ருப்பார். என்ன கொடுத்தாரோ கொடுத்ததற்கு மேலாக எல்லாத்தையும் இழந்துட்டு ஏமாந்துட்டு வெளியில் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச பணங்காசுகள் எல்லாம், காசு பணங்கள் எல்லாம், கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு பணங்கள் கூட கைவிட்டு விலகி வெளியேறி அது எங்கேயோ ஒரு இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய, உங்களுக்கு பயன்படாமல் வெளியில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலைகள். நிறைய அரசியல் தலைவர்கள் நாம் பார்க்குறோம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உயர்ந்த நிலை, மேஷ ராசியில், மிதுன ராசியில், கன்னி ராசியில் இதெல்லாம் நாம் பார்க்குறோம். முக்கியமான அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பகவான் சனி ராகு தொடர்பு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு ஷேக் பண்ணி ஒரு ஆட்டத்தை காமிச்சு கொடுத்துடுது. அதே போல் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களையும் நாம் பார்க்குறோம். மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் ஒரு விதமான பதற்றம், தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள், அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றமாக நடந்திருக்கும் நிர்வாகம். அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் எக்கச்சக்கமான மாற்றங்கள், கொஞ்சம் நஞ்சமான மாற்றங்கள் இல்லை. தேவையில்லாத மனசில் ஒரு விதமான பயம்.
மனசில் எப்போதும் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருப்பது, தேவையற்ற பயம், மனக்குழப்பங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம். நீங்கள் உழைச்சி சிறு வயசுலேருந்து உழைச்சி அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இல்லை ஒருத்தருக்காக உயிரை விட்டு அப்படியெல்லாம் செஞ்ச ஒரு விஷயம் கடைசியில் உங்களுக்கு ஒரு அங்கே ரெகக்னைஸ் இல்லை, ஆத்தரைஸ் இல்லை, ஒரு ஏமாற்றம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது. அப்போ இந்த 6 விதமான சனிகள் இப்போ யாருக்கு? இப்போ இந்த சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம், மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம், கன்னி ராசிக்கு கண்டக சனி ஆரம்பம், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ யாரெல்லாம் விடுபடுறாங்க? மகர ராசி ஏழரை சனியிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. ரிஷபத்துக்கு சனியுடைய பார்வைப்படுது. சிம்ம ராசி என்பவர்கள் கண்டக சனியிலேருந்து வெளியில் வராங்க. கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. விருச்சக ராசி என்பவர்கள் அர்த்தாஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. அப்போ இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்கள் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, அஷ்டம சனி ஆரம்பம், இனிதான் ஆட்டம் ஆரம்பம். இதுதான் உங்களுக்கு ஹெட்லைனே, இதுதான் தலைப்பே. இனிதான் ஆட்டம் ஆரம்பம். சிம்ம ராசி நேயர்களே, அஷ்டம சனி ஆரம்பிக்குது. ஒரு பெரிய யுத்தத்திற்கு போகிற மாதிரி ஒரு பெரிய ஆட்டத்தை ஆட போகிறீங்க. சனி பகவான் ஒரு பெரிய சாட்டையை சுழற்ற போகிறார். கண்டக சனியை உங்களுக்கு செஞ்சதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கண்டக சனியில் சிம்ம ராசி என்பவர்கள் என்னென்னலாம் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணாங்க, அவங்க என்ன மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க, ஃபேமிலியில் எந்த மாதிரி இருந்தது, அவங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் எப்படி இருந்தது, ஹெல்த் ப்ராப்ளம் எப்படி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள், மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க, 45 வயசு, 36 வயசு, 45 வயசு இருக்கிறவங்களுக்கு கூட டயாலிசிஸ் சூழ்நிலை வந்தது. அல்லது ஸ்டமக் ப்ராப்ளம், ஆசனவாய் ப்ராப்ளம், ரொம்ப ஓவர் ஹீட்டு. அப்போ இந்த கண்டக சனியே சிம்ம ராசி அன்பர்களை ஒரு பாடாப்படுத்தி எடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் அது நிதர்சனமான உண்மை.
அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைங்க. இப்போ ஆட போகிறார் பாருங்க சாமி, இதுதாங்க மெயின் பிக்சரு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அஷ்டம சனி ஆரம்பம் சிம்ம ராசி அன்பர்களே. என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய கிளைண்ட்டாக இருப்பார்களே ஆனால் நான் என்ன சொல்லுவேனாக்கா, ஏதாவது ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, ஒரு புதிய முயற்சி எடுக்க போகிறீங்க, ஒரு புதுசாக இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா, ஒரு முறை உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நல்ல இடத்துல ஒரு நல்ல குருநாதரை அணுகி, சாமி எனக்கு இவர் இந்த மாதிரி சொல்கிறாருங்க, நான் இதை செய்யலாமா வேணாமா, இன்வெஸ்ட் பண்ணலாமா, இவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், நான் ஒரு 350 கோடி போடணும், 500 கோடி போடணும், இல்லை ஒரு 50 லட்ச ரூபா உள்ளே போடணும், நான் போடலாமா, இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு முறை நீங்கள் ஆலோசனை பெற்று முதலீடுகளை செய்வது சிறப்பு சிம்ம ராசி அன்பர்களே. இதை போல நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு புதிய முயற்சிக்கும், ஏங்க ஒரு பொண்ணு பார்க்க போனால் கூட ஒரு முறை ஆலோசனை பெற்று, இப்போ நான் குரு பலன் வந்துடுச்சா, நம்ம ஜாதகத்தை கையில் எடுக்கலாமா, இப்போ நான் போனால் பொண்ணு கிடச்சிருமா, இப்போ நான் கையில் எடுத்தால் மாப்பிள்ளை எனக்கு வந்துடும் அமைஞ்சிருமா, அதை போல் ஒரு ஐவிஎஃப்க்கு போகிறீங்க, எத்தனை தம்பதிகள் 4.5 லட்சம் 5 லட்சம் கொடுத்துட்டு ஒன்றுமே இல்லைங்கன்னு சொல்லிட்டு ஏமாந்து வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, செட் ஆகலை. இதுவே ஒரு பூஜையை ஒரு 50,000 ரூபா கொடுத்து பூஜை பண்ணிட்டு நடக்கலைன்னா சும்மா விடுவாங்க, எவ்வளோ பேசுவாங்க. 4.5 லட்சம் 5 லட்சம் அங்கங்கே கொடுத்துட்டு ஒன்றும் இல்லாமல் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் ஒரு ஐவிஎஃப், ஒரு ஆஸ்பத்திரி, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுப்பதாக இருந்தால் கூட உங்கள் உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், ஒரு ஆப்ரேஷனாக இருக்கலாம், ஒரு டிரான்ஸ்ஃபர், அதாவது ஆர்கன் டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம். அதையெல்லாம் கூட இப்போ நான் செய்தால் இது சரிப்பட்டு வருமா, ஒரு 2000 ரூபா செலவு பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போது எதையும் அறிந்து அதில் உங்களுக்கு என்னைக்கு எப்போ கால சூழ்நிலை சரியாக இருக்கோ அதை அறிந்து செய்வீர்களேயானால் சிம்மத்துக்கு தோல்வியே கிடையாது. நல்லா பசுமரத்தாணி போல் மனசில் நல்லா பதிய வச்சுக்கோங்க, நல்லா எழுதி வச்சுக்கோங்க. சிம்மத்திற்கு தோல்வியே கிடையாது. ஏன் தோல்வி கிடையாது என்று சொன்னால், சிம்ம ராசி என்பர்களே, ஒரு பக்கம் அஷ்டம சனி ஆரம்பிக்குது, இன்னொரு பக்கம் ராகுவும் கேதுவும் உள்ள வர போகிறாங்க. ராசிக்கு 11வது வீட்டில் குரு பகவான் அமரப்போகிறார். இதில் குரு மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட்டு, குருவுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஆனால் அந்த குருவினால் இந்த சனி கண்ட்ரோல் செய்யப்படுவார். அஷ்டம சனியை பற்றி அதிகமாக ஒன்றும் கவலைப்படாதீர்கள், மனசை போட்டு ரொம்ப ஒன்றும் குழப்பிக்காதீங்க. நான் தைரியமாக இருங்க, நான் சொல்கிறேன்.
அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, தலைகீழாக ஏதாவது நடந்துருமோ அப்படின்லாம் ஒன்றும் இப்போ. ஏன்னா ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும் இப்போ என்ன கால சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். வருமானம் பாதியாக குறைஞ்சி போச்சு, 50% எடுத்துங்க சாமி. ஒரு பெருமைக்காக நான் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன், நான் ஒரு பெருமைக்காக, ஒரு பேர் புகழுக்காக, ஒரு கௌரவத்திற்காக நான் இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி என்பர்கள் ஏராளம். எங்கள் தாத்தா பண்ணார், எங்கள் அப்பா பண்ணாருங்க, அதனால் நான் விட்டுறக்கூடாதுன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே போல் நம்பி ஏமாந்தவர்கள் ஏராளம். அடுத்தவங்களை நம்பி, கீழே தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களை நம்பி ஏமாந்தவர்கள் ஏராளம். வீட்டில் ஏதேனும் பொருட்கள் திருட்டு நடந்திருக்கலாம், இல்லை பணங்காசுகளை திருடு போயிருக்கலாம், நீங்கள் ஏமாந்தே கொடுத்துருக்கலாம், உங்கள் கையாலே வாங்கிட்டு போயிருப்பான் அவன். இப்போ உங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம், அல்லது மிகப்பெரிய மனசால் வரக்கூடிய ஏமாற்றம், நம்பி ஏமாறுவது, ஒருத்தரை நம்பி ஏமாறுவது, இது போன்ற ஏமாற்றங்கள் எல்லாம் இருக்குமே. ஆனால் அந்த ஏமாற்றங்களுக்கு எல்லாம் நல்ல பதில் கிடைக்கும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ ஏதோ அஷ்டம சனி வருது, அஷ்டம சனி வந்தால் மொத்தமும் நமக்கு கஷ்டமாக போயிடும் அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும், குடும்ப உறவுகளிடத்திலே அந்யோன்யம் அதிகரிக்கும். மனைவி நல்லா பார்த்துப்பாங்க, மனைவி கிட்ட இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அல்லது நீங்கள் பெண்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் கணவன்மார்கள் அனுகூலமாக நடந்து கொள்ளுவார்கள். பிரிந்த உறவுகள் அங்கே ஒன்று சேரும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் சிம்ம ராசி அன்பர்களே, குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி அளிக்கும். மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது உடல்நிலை ஆரோக்கியம். ஒரு தன்வந்திரி ஹோமம், ஒரு ஆயுஷ் ஹோமம், அல்லது இந்த சனிப்பெயர்ச்சிக்கான பரிகார ஹோமங்கள், அல்லது ஒரு பிஸ்னஸ் டல்லாக இருக்கா, செய்தொழிலில் முன்னேற்றம் இல்லையா, அப்போ ஒரு கம்பெனியில் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து இந்த கம்பெனியில் என்ன மாதிரியான ஹோமங்கள் செய்யலாம், ஒரு யாக வேள்வியை செய்து அந்த புகை படுமையானால் அங்கே இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் அந்த நெருப்பில் சாம்பலாயிடும், இந்த வைரஸ் எல்லாம் அங்கே கிளியர் ஆகிடும். அப்போ சிம்ம ராசி என்பர்களே, செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு ஃபேக்ட்ரியை வச்சுருக்கிறீங்க, நல்லா போயிட்டு இருந்தது சாமி, இப்போ கொஞ்சம் கடனில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கு, இப்போ வந்து கொஞ்சம் கடன் சிக்கனில் இருக்குது, வரவேண்டிய பணங்காசுகள் அதிகமாக இருக்குது, என்னால் கொடுத்து சமாளிக்க முடியல அப்படின்லாம் சொல்வீர்களே. ஆனால் சிம்ம ராசி என்பவர்களே, அந்த மாதிரியான இடங்கள்ல ஒரு நல்ல சிறப்பான ஒரு யாக வேள்வி செய்யுங்க. சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு உங்கள் ஜாதக பிரகாரம், உங்கள் லக்ன பிரகாரம், உங்கள் ராசிக்கு பிரகாரம், எனக்கு இப்போ எப்படி சாமி இருக்குது கால நேரம், இந்த சனி பெயர்ச்சி நல்லா இருக்குன்னு எனக்கு சொல்லியிருக்கிறீங்க, நான் இந்த தொழில் பண்ணுறேன் சாமி, நான் இந்த ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறேன், நான் இந்த மாதிரியான கம்பெனி வச்சுருக்கிறேன், நம்ம ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறேன், நான் இந்த மாதிரி வீட்டிலே பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கேன், அல்லது நான் ஜாப் ரிலேட்டடாக இருக்கேன், நான் வெளிநாடுகளில் இருக்கேன், வெளிநாட்டில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், வெளிநாட்டில் நான் ஜாப் பண்ணுறேன், எனக்கு ஜாபில் இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது, அல்லது வேலை செய்கிற இடத்துல எனக்கு பிரச்சனைகள் இருக்குதுங்க சாமி. இதையெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஆராய்ந்து அதுக்குரிய வழிபாடுகளை, பரிகாரங்களை, யாக வேள்விகளை செய்வீர்களேயானால் அற்புதமாக இருக்கும். நீங்கள் எல்லாருக்குமே ஒரு பேட் திங்ஸ் என்னென்னா, அஷ்டம சனி ரொம்ப கஷ்டப்பட போகுது நமக்கு, அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. எண்ணங்கள் தான் வாழ்க்கை. சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையப் போகிறது சிம்ம ராசி என்பர்களே. ஜெயிக்காது, ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னவர்களை கூட ஜெயித்து காட்டக்கூடிய அற்புதமான யோகம். கஷ்டம் இருக்கும், நான் இல்லைனே சொல்லலை, அதையும் தாண்டி வெற்றி நிச்சயமாக இருக்கும் எனதருமை சிம்ம ராசி என்பர்களே. குறிப்பாக ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், அங்கே ஏதாவது ஒரு வம்பு வழக்கு, இல்லை ஒரு போலீஸ் கேஸாக மாறுற மாதிரி ஒரு விஷயம், உங்கள் பேரில் ஏதேனும் வீண்பழி அவமானங்கள், ஒரு என்கொயரி நடக்கிறது, டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடக்கிறது, அந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ சிம்ம ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி 70% நன்மையை செய்யும், கவலை வேண்டாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.